Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நாம் இன்று சென்று கொண்டிருக்கும் அந்த சுற்றுலாத்தலம் எதுவெனில், திருப்பத்தூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற சடையனூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி, ஜலகம்பாறை அருவி. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏலகிரியிலிருந்து ஒரு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. ஜோலார்பேட்டையிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பெங்களூருவிலிருந்து நூற்றி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கின்ற ஒரு அற்புதமான அழகான நீர்வீழ்ச்சி. நீங்கள் அந்த நீர்வீழ்ச்சிக்கு போகும்போதே அந்த பாதையின் இருபுறமும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகான ஒரு இயற்கையை ரசித்து கொண்டு நீங்கள் செல்ல முடியும். அந்த சாலையினை கடந்த பின்னர் அந்த நீர்வீழ்ச்சிக்கு அருகே உங்களது வாகனங்களை நிறுத்திவிட்டு ஒரு ஐம்பது படிக்கட்டுகள் மேலே ஏறி சென்றால் நீங்கள் இந்த ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியை அடைந்து விட முடியும். மிகவும் பழமையான ஒரு நீர்வீழ்ச்சி. இதற்கான நுழைவு கட்டணம் வந்து பத்து ரூபாய் தான். ஒரு ஐம்பது படிக்கட்டுகள் ஏறி செல்ல வேண்டும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீர்வீழ்ச்சியில் அதிகமாக எப்போ தண்ணி இருக்குன்னா மழைக்காலங்களில் இருக்கும். அதனால் மழைக்காலங்களில் போனீங்கன்னா மிக அதிகமான சந்தோஷத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். மற்ற காலங்களில் போனீங்கன்னா மனதளவில் ஒரு ஏமாற்றம் கிடைக்கும். ஆனால் குளிக்க ஆரம்பித்து விட்டால் நீங்கள் அந்த ஏமாற்றத்தை மறந்து விடுவீர்கள். நாங்களும் அப்படி தான் வந்து ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் அதிகமாக தண்ணி இருக்கும்னு நினச்சி போனோம். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இந்த சிவபெருமானின் தலையிலிருந்து இந்த அருவி கொட்டுகின்றார் போல மிக குறைவான அந்த தண்ணீரைத்தான் எங்களால் பார்க்க முடிந்தது. நீங்களே அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். மிக குறைந்த தண்ணீர். எங்களுக்கு வந்து சற்று ஏமாற்றமாக இருந்தாலும் கூட அந்த நீர்வீழ்ச்சிக்கு அடி அருகில் கீழ்ப்புறத்தில் நின்று குளிக்கும்பொழுது சந்தோஷமாகத்தான் இருந்தது. எப்படி சொட்டு சொட்டாக ஊற்றுது பாருங்கள். அதனால் இந்த ஏமாற்றம் உங்களுக்கு வரக்கூடாது என நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மழைக்காலங்களுக்கு முன்னும் பின்னுமோ அல்லது மழைக்காலங்களுக்கோ சென்று வாருங்கள். மிக அற்புதமாக இருக்கும். மற்ற நேரங்களில் போகும்போது குறைவாகவோ அல்லது மிக குறைவாகவோ தான் தண்ணீர் ஊற்றும். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கிழக்கு தொடர்ச்சி மலையின் அழகு நாம் அப்படியே ஈர்க்கும். பச்சை பசேலென்று இருக்கும் மலைகள், பள்ளத்தாக்குகள், அதில் அழகழகான பட்டாம்பூச்சிகளை உங்களால் பார்க்க முடியும். இடையிடையே குரங்குகளின் சேட்டைகளையும் உங்களால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியை நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் வந்து குளித்துவிட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே வெறும் நீர்வீழ்ச்சி மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு சிறுவர் பூங்கா இருக்குது. அதை நான் தனி வீடியோவில் கொடுக்குறேன். ஒரு இரண்டு வயதிலிருந்து பன்னிரெண்டு வயது வரை உள்ள குழந்தைகள் விளையாடுறதுக்கு ஒரு அற்புதமான இடம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த காலங்களில் போனாலும் வந்து இங்கே இருக்கின்ற அந்த அழகு குறையாது. பச்சை பசேல்னு தான் இருக்கும். எப்போவுமே நிழற்பாங்கான ஒரு இடமா தான் இருக்கும். உங்களுக்கு வெயிலே தெரியாத ஒரு அற்புதமான இடமாகத்தான் இந்த ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சி இருக்கும். அதனால் நீங்கள் ஜூலையிலிருந்து டிசம்பர் வரைக்கும் எப்போ வேணாலும் இந்த நீர்வீழ்ச்சிக்கு போகலாம். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். என்னடா இப்போ நீர்வீழ்ச்சின்ட்டு சொட்டு சொட்டாக ஊற்றுற ஒரு இடத்த காமிச்சிருக்கான்ட்டு போகாமல் இருக்காதிங்க. நிச்சயமாக நிறைய தண்ணீர் வரும்போது இந்த ஐம்பது அடியில் இருந்த அந்த தண்ணீர் வீற்றும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு அந்த ரியாலிட்டியை காமிக்கணுன்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோவே போட்டேன். ஏன்னா யாராவது வந்து மார்ச்சிலேருந்து இந்த ஜூன் மாதம் வரைக்கும் போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக தான் வந்து நாங்கள் செல்லும்போது என்ன இருந்ததோ அதை அப்படியே வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கோம்.
இதை முடித்துவிட்டு இங்கிருந்து ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஏலகிரிக்கு செல்ல முடியும். இதற்கு அடுத்த வீடியோவில் வந்து ஏலகிரிக்கு எங்கெங்கே போனோம், ஏலகிரியில் என்னென்ன இடங்கள் பார்க்க முடியும் என்பதை உங்களுக்கு விரிவாக சொல்கின்றோம். எப்பொழுதுமே அந்த நீர்வீழ்ச்சிக்கு போகிறீங்கன்னா வெறும் பார்ப்பதற்கு மட்டும் செல்லக்கூடாது. அங்கே சென்று குடும்பத்துடன் குழந்தைகளுடன் குளித்து விட்டு சந்தோஷமாக விளையாட விட்டு தான் செல்ல வேண்டும். அப்படி ஒரு எண்ணம் இல்லை என்றால் நீங்கள் வந்து இந்த நீர்வீழ்ச்சிக்கே போகாதீங்க. நீர்வீழ்ச்சி என்பது ஒரு குளிப்பதற்கான ஒரு அற்புதமான இடம். இதுதான் நான் சொன்ன அந்த சிறுவர் பூங்கா. நிறைய குட்டி குட்டி விளையாட்டு உபகரணங்கள் இருக்கும். நிச்சயமாக வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து இது விருப்பமுள்ள இடமாக இருக்கும். நண்பர்களே, இந்த ஜலகம்பாறை பற்றிய நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் விமர்சனங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.